புகாரி இமாமுடைய உஸ்தாத் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லா மிகப்பெரிய முஹத்திஸ், மிகப்பெரிய தாஜிர், மிகப்பெரிய முத்தகி. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட தான் கேட்டாங்க, உமர் இப்னு அப்துல் அசீஸ் அஃதலு அம் முஆவியா? முஆவியா சிறந்தவரா உமர் இப்னு அப்துல் அசீஸ் சிறந்தவரா? அவர் பதில் சொல்லுவாருன்னு பார்த்தா கேட்டவர் கேள்வியில் முதல்ல அதிர்ச்சி ஆயிட்டார். என்ன, எந்த ரெண்டையும் கம்பேர் பண்ற? முஆவியா சஹாபி, உமர் இப்னு அப்துல் அசீஸ் தாபீன்களில் உள்ளவர். சஹாபியையும் தாபியங்களையும் எங்க ஒப்பிடுற? தாபியீன்கள்ல தலை சிறந்தவர், சந்தேகம் இல்லை. உமர் இப்னு அப்துல் அசீஸ் பெரிய முத்தகி, பெரிய இறைநேசர், சந்தேகம் இல்லை. ஆனா நீ ஒப்பிடுறதே தவறு, முஆவியாவோடு ஒப்பிடுகிறாய் சொல்லிட்டு தான் அந்த பிரபலமான பதில் சொன்னாங்க. முஆவியா ரசூலு கூட ஜிஹாது செஞ்சவர், உமர் இப்னு அப்துல் அசீஸ் செய்யல. முஆவியா ரசூலோடு ஜிஹாது செய்து போருக்கு போய் அந்த மைதானத்தில் அவர்கள் அமர்ந்திருந்த ஒட்டகமோ குதிரையோ அது எந்த மண்ணிலே அந்த ஒட்டகத்தின் மூக்கின் சளி சிந்தும் அல்லவா, அதற்கு கூட உமர் இப்னு அப்துல் அசீஸை கொண்டு போய் கம்பேர் பண்ண முடியாது. சொல்லிக் கொடுத்தது யார் தெரியுமா? நம்முடைய பிதா மக்கள் உமர் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹ், இமாம் புகாரியுடைய உஸ்தாத், பெரிய முஹத்திஸ்.